நம்ம பெண்கள் எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டு வந்து ப்ளவுஸ் தைக்குவோம். அந்த மாதிரி தைக்கும் போது பார்த்திங்கன்னா எல்லா டைம்லேயும் வந்து நமக்கு கரெக்டாக ஃபிட்டாக வந்து ப்ளவுஸ் அமையும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில டைமில் பார்த்திங்கன்னா லைட்டாக லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா வந்து ஒரு மாதிரி எங்கேயாவது வந்து ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதை எவ்வளோ சூப்பராக வந்து சரி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hi friends, welcome to Nagai Samayal. எனக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக வந்து நான் வந்து ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம நிறைய பேர் வந்து நம்ம நிறைய மாடல் வச்சு நம்ம வந்து தைக்குவோம். அந்த மாதிரி தைக்கும் போது நமக்கு பிடிச்ச ப்ளவுஸ் வந்து சில டைம் நமக்கு வந்து பத்தாமல் கூட போகலாம். அந்த மாதிரி போகும்போது பார்த்திங்கன்னா அதை எவ்வளோ சூப்பராக வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிறத தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழ் போர்ஷனில் லைட்டாக வந்து லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி லூஸாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாவே நம்ம ப்ளவுஸ் வந்து போடும்போது கொஞ்சம் ஃபிட்டாகவே இருக்காது நமக்கு. அது ஒரு மாதிரி வந்து உறுத்தலாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதை எவ்வளோ சூப்பராக வந்து சரி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நமக்கு மேல் போர்ஷன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபிட்டாக கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அடியிலேருந்து ஒரு பட்டி மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த சைடு வந்து லூஸாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ளவுஸ் வந்து அந்தளவு வந்து நமக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதை எவ்வளோ சூப்பராக வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். அந்த லூஸாக இருக்கிற இடத்துல நான் இந்த மாதிரி வந்து ஒரு சேஃப்டி பின்னு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த போர்ஷனில் வந்து லைட்டாக லூஸாக இருக்க மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த சைடு நம்ம வந்து வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே நம்ம இந்த மாதிரி வந்து சேஃப்டி பின்னை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக வந்து நமக்கு வந்து அந்த ஊக்கம் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். அந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா எந்த அளவு லூஸான ப்ளவுஸாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஃபிட்டாக நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நான் வந்து கீழ் போர்ஷனில் நான் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு சென்ட்ரு ஊக்கம் வந்து அந்த மாதிரி லூஸாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த போர்ஷனில் இந்த மாதிரி சேஃப்டி பின்னை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா கரெக்டாக சூப்பராக இருக்கும்.
இந்த
பிரச்சனை பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களுக்குமே கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ செகண்ட் டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் இந்த மாதிரி குழந்தைகள் ஷூவாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா வந்து ஹஸ்பண்டோட ஷூவாக இருக்கட்டும், நம்ம பாலிஷ் வந்து சில டைம் வந்து இல்லாமல் கூட நம்ம வீடுகளில் போகலாம். அந்த டைமில் வந்து எவ்வளோ பழசான ஷூவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லா பளபளப்பாக நிமிஷத்தில் நம்ம ஆக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐலைனர் தான் எடுத்திருக்கேன். இந்த ஐலைனரில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டாட் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நிறைய வந்து ஊற்றிடக்கூடாது. லைட்டாக நம்ம வச்சாவே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட வந்து என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்லைன் தான் எடுத்திருக்கேன். அந்த வேஸ்லைனை கொஞ்சமாக காட்டன் துணி, அப்படி இல்லைனா வந்து பஞ்சு, இதில் நம்ம எது வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நான் கொஞ்சமாக வந்து காட்டன் துணி தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து வேஸ்லைன் அப்ளை பண்ணிவிட்டு எங்கெல்லாம் வந்து நல்லா அழுக்கு படிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம், அங்கே எல்லாமே நல்லா சூப்பராக வந்து அந்த காட்டன் துணியை வச்சு நம்ம அப்படியே வந்து தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாவே பார்த்திங்கன்னா நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி நல்லா பளபளப்பாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஷூவை பாருங்கள், எந்த அளவு வந்து பழைய ஷூவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே மண் படிஞ்சு ஒரு மாதிரி வந்து பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது இல்லையா? இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா வந்து ஒரு போர்ஷன் மட்டும் நான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து தேய்ச்சி காமிச்சிருக்கேன் பாருங்கள், எந்த அளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடுகளில் ஷூ பாலிஷ் தீர்ந்து போச்சாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைனா வந்து இல்லாத பட்சத்துலேயும் நம்ம இந்த மெத்தடை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். ஷூ பாலிஷ் இல்லை அப்படிங்கிற ஒரு டென்ஷனுமே இருக்காது. உங்கள் வீடுகளில் ஷூ பாலிஷ் இல்லாத டைம்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து வேஸ்லைனும் ஐலைனரும் இருந்தாவே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து நம்ம ஷூவை வந்து பாலிஷ் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வந்து தேர்ட் டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடுகளில் எல்லாருமே வந்து நம்ம மிக்ஸி வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம எப்போதுமே வந்து இந்த மாதிரி மிக்ஸி வந்து நம்ம ஓப்பன்லேயே தான் வச்சுருப்போம். இந்த மாதிரி ஓப்பனில் நம்ம kitchen இல் தான் வந்து மேக்ஸிமம் வந்து வைக்க செய்வோம். அந்த மாதிரி வைக்கும் போது அதிகமான அழுக்கு படிகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம சமையல் செய்யும் போது அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சு அப்படியே வந்து அழுக்காகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பிளாஸ்டிக் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூடி போர்ஷன் அப்படியே இருக்கட்டும். இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சிக்கு இந்த மாதிரி ஒரு கவர் மாதிரி தான் நம்ம மூட போகிறோம். இந்த மாதிரி மூடும் போது பார்த்திங்கன்னா வந்து மிக்சியில் அந்த அழுக்கு வந்து படியாது. அழுக்கு படிஞ்சு அப்படின்னா நம்ம அரைக்கும் போது ஒரு மாதிரி ஸ்டக் ஆகிற மாதிரி இருக்கும். இதனால் பார்த்திங்கன்னா மிக்சி வந்து சீக்கிரமாக வந்து வீணாக போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம வீடுகளில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னாவே வந்து மிக்சியை வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கவரில் நம்ம வந்து வெங்காயம் எல்லாம் வாங்கிட்டு வருவோம். இந்த மாதிரி அதிகமாக நம்ம வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா சில டைமில் அதிகமான வெங்காயம் வந்து நல்லா அழுகி போயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக படிஞ்ச மாதிரி வந்து வீணாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஓப்பனான ட்ரேவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வெங்காயம் வந்து எத்தனை நாள் ஆனாலுமே சூப்பராக அப்படியே இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து ஒரு ஓப்பனான ட்ரே எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து நியூஸ் பேப்பர் இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் கூட நம்ம இந்த மாதிரி போடுறதுனால வெங்காயம் வந்து அந்த தண்ணி கோக்குற பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது.
இந்த மாதிரி
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாகவும் வீணாக போகாது, ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம 10 கிலோ வெங்காயமாக இருந்தாலும் இந்த மெத்தடில் வாங்கி நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து வெங்காயம் வந்து குறைச்ச கம்மி விலையில் சில டைம் விற்கும். அந்த டைமில் நம்ம நிறையா வந்து வெங்காயம் இந்த மாதிரி வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வந்து நிறைய நாளைக்கு வெங்காயம் வரும். வெங்காயம் வந்து எப்போதுமே வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல போடணும். அதுக்கப்புறமா வெங்காயத்தை வந்து ஒன்று மேலே ஒன்று நம்ம வந்து அப்படியே வந்து குமிஞ்ச மாதிரி போட்டோம் அப்படின்னாவே வெங்காயம் வந்து சீக்கிரமாக வீணாக போயிடும். அதிகமான தண்ணி கோர்த்து சீக்கிரமாக வந்து ஒரு மாதிரி வெள்ளையாக படிஞ்சு பூசணம் பூத்தா மாதிரி வந்து அழுகி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம kitchen இல் இந்த மாதிரி வந்து மிக்சி வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கும் போது நம்ம ஏதாவது அரைக்கும் போது பார்த்தீங்கன்னாலும் அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வந்து கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணும் போதும் பார்த்திங்கன்னா அந்த மிக்சி அங்கங்கே அப்படியே நவுத்திட்டே இருப்போம். அந்த மாதிரி நவுத்தும் போது பார்த்திங்கன்னா அடியில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு புஷ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து தேயறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஏதாவது வந்து பொருளை அரைக்கும் போதும் அந்த மிக்சியில் வழிஞ்சு வழிஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மிக்சியே வந்து ஒரு மாதிரி அசிங்கமான மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளேட்டு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சியை வந்து அது மேலே வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பொருளை அரைச்சிட்டு நம்ம மிக்சி எடுக்கிறதா இருக்கட்டும், நல்லாவே ஈஸியாக வந்து நம்ம எடுத்துடலாம். ஏதாவது அரைக்கும் போது வழிஞ்சாலும் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரே மட்டும் எடுத்து வந்து சுத்தம் பண்ணாவே பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இதன் மூலியமாக மிக்சியை வந்து நம்ம வந்து நிறைய நாளைக்கு வந்து பாதுகாப்பாக சூப்பராக வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மிக்சிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க.
சில டைமில் நம்ம வந்து நிறைய வந்து நம்ம வந்து அரைக்கிற மாதிரி வாய்ப்பு வரும். அந்த மாதிரி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா மிக்சி வந்து அதிகமான ஹீட் ஆகி டக்குன்னு வந்து ஸ்டாப் ஆகிடும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து ஏதோ வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைகள் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் மிக்சி இந்த மாதிரி பெரட்டி அந்த பட்டனை வந்து நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் போட்டாவே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து மிக்சி அரைக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக கடையில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து மிக்சியை பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம பெரட்டி லைட்டாக வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாவே மிக்சி வந்து பழையபடி பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஓடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்போதுமே ரெண்டு வேளையுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து டீ போடுற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி டீ போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம டீ போட்டு முடிச்சோன்னா டீ பாத்திரத்தோட அடியில் டீ தூள் அப்படியே வந்து ஒரு மாதிரி படிஞ்ச மாதிரி ஆகிடும். அதை வந்து எவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி கையாலே நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா அந்த டீ தூள் ஃபுல்லாகவே சூப்பராக வந்துடும். இதுக்காக நம்ம ஸ்க்ரப்பரை போட்டு டெய்லி இந்த மாதிரி வந்து ரெண்டு வேளையும் நம்ம விளக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பர் வந்து சீக்கிரமாக வீணாக போயிடும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டீ போட்ட உடனே இந்த மாதிரி வந்து லைட்டாக தண்ணியை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம கையால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சோம் அப்படின்னாவே சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறமா நார்மலாக நான் வந்து எந்த லிக்விடோ அப்படி இல்லைன்னா வந்து பவுடரும் நம்ம போட்டு நல்லா வாஷ் பண்ணி கழுவி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாவே வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம கையாலே நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு பாருங்கள். அந்த பாத்திரத்தில் எதுவுமே இல்லை. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா பாத்திரம் பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறமா ஏதாவது சஃபீனாவோ அப்படி இல்லைனா லிக்விடோ ஏதாவது போட்டு நம்ம விளக்கி கழுவும் போது பார்த்திங்கன்னா இன்னுமே பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்றீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.